ஹாய், என்னோடய யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இது. உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்ததுன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கான வீடியோ தான். நான் எதுக்காக சொல்ல போகிறேன்னா, இந்த வீடியோவில் ஒரு 3 வயசு குழந்தை எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் வந்து காலையில் நடந்த சம்பவம் தான் இது. குழந்தை 3 வயசு 2.5 வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த குழந்தையும் அவங்க அம்மாவை மட்டும்தான் வீட்டில் இருக்கிறாங்க. அந்த டைமில் அவங்க அம்மா குளிக்க போயிட்டாங்க உள்ளே பாத்ரூமில். வெளியில் டோர், மெயின் டோரு சாத்தியிருக்கு. குழந்த குளிக்க போகிற டைமில் குழந்த டிவி பார்த்துட்டு உட்காந்துருக்கு. இந்த அம்மா உள்ளே குளிக்க போயிட்டாங்க. அந்த டைமில் குழந்த விளையாண்டுட்டே போயிட்டு அவங்க அம்மாவை உள்ளே வச்சு லாக் பண்ணிடுது. என்ன, பாத்ரூமில் அவங்க அம்மா வச்சு வெளியில் லாக் பண்ணிட்டா. அவங்க குளிச்சுட்டு திறக்க முயற்சி பண்ணுறாங்க, கதவை திறக்க முடியல. அப்போ ரொம்ப நேரம் அவங்க போட்டு சத்தம் போட்டு இது பண்ணி அவங்க அங்கேருந்து அந்த ஜாலி வழியாக சத்தம் போட்டு பக்கத்து வீட்டில் இருக்கவங்கள அது மாதிரி ஹெல்ப் பண்ணுங்க, இது மாதிரி குழந்த உள்ளே இருக்குது. குழந்தைக்கு மெயின் டோரை திறந்துக்கிட்டு அதுக்கு வெளியிலையும் வர தெரியாது. ஏன்னா சின்ன குழந்த, 2.5 வயசு. இப்போ என்ன பண்ண முடியும், அவங்களாலையும் வெளியில் வர முடியாது. குழந்த இடையில மாட்டிக்கிட்டு குழந்த பயந்து ஒரே கத்து அமக்கலம் பண்ணுது. அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க எல்லாருமே கூட்டிட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. அவங்க அம்மா உள்ளே இருந்து கதவு போட்டு பாத்ரூம் கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. வெளியில் குழந்த கடந்து கத்துது. கத்தி அதுவே ஒரு மாதிரி டயர்ட் ஆகிட்டு அப்புறம் கார்பெண்டருக்கு ஃபோன் பண்ணி கார்பெண்டர் வந்து கதவு லாக்கை உடச்சி குழந்தைய வெளியில் இது பண்ணுறதுக்குள்ளே ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகிட்டு. கார்பெண்டர் நல்ல வேளைக்கு பக்கத்துலேயே இருந்திருக்காங்க, இல்லைன்னா இன்னமும் பிரச்சனை ஆகிருக்கும். அதனால் இந்த மாதிரி சின்ன குழந்தைங்க உங்கள் வீட்லேயும் இருந்தால் நீங்கள் வந்து உங்களுக்காக என்ன சொல்ல வரேன்னா, நான் ஒரு ஐடியா என்னென்னா, நீங்கள் வெளியில் அந்த கொக்கி போடுற இடத்துல, நான் எங்கள் வீட்டில் என் பையன் சின்ன குழந்தையா இருக்கும்போது என்ன பண்ணுவேன்னா, அந்த தாப்பால் போடுற அந்த கம்பி இருக்கிற இடத்துல ஒரு நூலை வச்சு கட்டி வச்சுருவேன். அப்போ என்ன ஆகும், அவங்களால வெளியிலேருந்து தாப்பால் போட முடியாது, அது சிக்கிக்கும். அதனால தான் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எந்த கதவு நீங்கள் இது மட்டும் இல்லை, பாத்ரூம் டோர் மட்டும் இல்லை, நீங்கள் வந்து பெட்ரூமில் எல்லாத்துலேயுமே கூட குழந்தைங்கள லாக் போட முடியாத அளவுக்கு அதில் ஒரு நூல் ஏதாவது கட்டி வச்சிட்டிங்கன்னா அவங்களால லாக் போட முடியாது. நம்ம மேலே உள்ள லாக்கை நம்ம போட்டுக்கலாம். அந்த மாதிரி பண்ணி வச்சுங்க. ஏன்னா குழந்தைங்க இப்போ சில இடத்துல ஜன்னல் இருக்கும், பெட்ரூமில் கூட போய் மாட்டிப்பாங்க. ஜன்னல் இருந்தால் கூட நம்ம குழந்தைகிட்ட ஜன்னல் வழியாக பேசலாம். இல்லைன்னா அதுவும் பேச முடியாது. குழந்தை ரொம்ப பயந்து அழ ஆரம்பிச்சிடும். இந்த பிரச்சனை என் வீட்லேயும் நடந்திருக்கு. என் பையன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த மாதிரி உள்ளே போய் பெட்ரூமில் மாட்டிக்கிட்டான். மாட்டிக்கிட்டு நாங்கள் இப்போ இந்த பக்கமாக வந்து ஜன்னலோட அதுக்கு நேராக ஆப்போசிட்டில் ஒரு ஜன்னல் இருக்கும். அதனால் அந்த இடத்துல வந்து நாங்கள் அவனை பிஸ்கட்லாம் கொடுத்தோம், சாப்பிட்டுட்டு ஆனால் அழாமல் விளையாண்டுட்டு இருந்தான். நாங்கள் இங்கேருந்தே ஒரு குச்சியை வச்சு மெதுவாக அந்த இதுவை தள்ளி அப்படியெல்லாம் திறந்தோம். இந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் வீட்லேயும் சின்ன குழந்தைங்க இருந்தால் இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.